வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது அல்லது அந்த இடத்திலே குழப்பகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது என்றால் அதனை எவராலும் மறுக்க முடியாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று சொல்லி சொன்னால் அது மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்து பேசப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. அதிலே மாவட்டத்தினுடைய பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளும் அதே நேரத்திலே மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல பொது அமைப்புகளுடைய தலைவர்கள் அல்லது முக்கிய பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்ற ஒரு குழு கூட்டமாக இருக்கிறது, ஒரு கூட்டமாக இருக்கிறது. அந்த கூட்டம் நேற்றைய தினம் நிச்சயமாக ஒரு கள்ளு தவறுனை போன்று காட்சியளித்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ஒரு விஷயம் நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம். உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இந்த கள்ளு தவறுணையில எப்படி சண்டை நடக்குமோ அதே ஒரு நிலை நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல அப்படியான ஒரு சம்பவத்தை அவதானிக்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருந்தது.
என்னுடைய இளங்குமரன் எம்பின்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன். ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,25,000 என்று சொன்னதுதான் உங்களுடைய இலங்கை
கதைக்கிறது, அதிகாரிகளை கலைஞர் சம்பந்தமாக தலைவரும் அதில் கவனத்தில் கொடுத்து வெளியேற்ற
2 கோடி அதுல வீடியோ வந்து இருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்றது சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
பதினெட்டு.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவே இல்லை. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது நடக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
இப்படியான குளறுபடிகள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஏற்படுத்தப்படுகிறது என்பதுதான் கவலையான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இவர்களுக்கும் இடையிலான அந்த முரண்பாடு என்பது அதிகரித்து இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு நாளும் இல்லை. கிளிநொச்சி பெண்களுடைய நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அதுல நிக்க பாருங்க.
அந்த நான் எது பாராளுமன்ற கதைக்கணும் அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்க மாட்டேன். உங்களால தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு. அடுத்தது போ.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு. தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனெண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கயக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
சரி, நீ போ. குமரன்,
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய. ஏனென்றால் ஐயா, நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாட்டுங்களே.
நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா கத்தி கொண்டிருக்கிறதா இருக்குது.
உங்களை யார் யார் யார்?
வீட்டிலே இடம்பெறுகின்ற சண்டை சச்சரவுகள் போன்று அவர்கள் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை அவர்கள் இருவரும் வந்து பேச வேண்டிய அந்த பிரச்சனைகளை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து இருவரும் வந்து தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக அடிபட்டிருக்கிற சம்பவம் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம் மட்டுமல்ல, இது வந்து மக்கள் மத்தியில வந்து அவர்கள் இருவர் மீதான நம்பிக்கையை வந்து இழந்திருக்கிறது என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த கருத்து மோதல்கள் இருந்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் நிப்பாட்ட சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்த வரலாறுக்கு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம்.
தனிப்பட்ட அமளி துமளி என்றாடி இங்கே பக்கம் செய்யுங்க.
இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள். ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல,
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நேற்றைய தினம் இந்த சமூக வலைத்தளங்கள்ல பேசு பொருளாக இவர்கள் சண்டை பிடிக்கிற, இவர்கள் இருவரும் அடிபடுற அந்த விஷயம் வந்து பேசப்பட்டிருந்ததை வந்து கேட்க அறியக்கூடியதாக இருந்தது.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கத்தி விட்டுருப்பாங்களா யாராவது போய்?
மாவட்ட அபிவிருத்தி கூட்டம்
ஒரு எம்பி கதைப்பாரா? யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
கூட்டம் அமளி துமளி என்றாடி.
எனக்கு சொல்ல.
சரி, நிப்பாட்டுங்களே.
இவர்கள் வந்து தங்களுடைய வீட்டு பிரச்சனையை பேசுவதற்காகத்தான் இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்களா, அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை இந்த நாடாளுமன்றத்திலே போய் பேசுவதற்காக இவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்களா என்கின்ற ஒரு சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் அரசியல் அல்ல, இது வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் சொல்லிட்டால் இந்த மாவட்டத்தில இந்த மக்களுக்கு எப்படியான அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டும், எப்படியான அபிவிருத்திகள் இடம்பெற வேண்டும் என்கின்ற விஷயம் சம்பந்தமாகத்தான் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்கணும். இது நாடாளுமன்றத்தில பேசப்பட்ட விடயங்கள், நாடாளுமன்றத்தில பேசிய விடயங்கள் எல்லாம் இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல பேச வேண்டிய அவசியம் எவருக்குமே கிடையாது. அது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்கோவனுக்கும் கிடையாது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் மற்றும் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் எவருக்குமே கிடையாது. அந்த கூட்டம் வந்து மக்களுடைய பிரச்சனை சார்ந்து, மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்து இடம்பெறக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறது. ஆகவே அந்த கூட்டம் என்பது ஒரு கேலி கூத்தான கூட்டமாக இருந்ததை வந்து எல்லாருமே வந்து அறியக்கூடியதாக இருக்கிறது.
தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா?
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைப்போம். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியாக கதைக்காதீங்க.
நான் கேட்டது இந்த கோணாக்குள மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் அந்த நேரத்தில்
இந்த இடத்தில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநடப்பு செய்திருந்தார். அந்த கூட்டத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெறுவதால் எந்த விதமான பிரியோசனமும் மக்களுக்கும் இல்லை, அரசு அதிகாரிகளுக்கும் இல்லை, அரசியல்வாதிகளுக்கும் இல்லை என்பதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதுல வந்து ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அரச அதிகாரிகளை வந்து அந்த இடத்துல அழைத்து விட்டு அவர்களுக்கு எதிராக பேசுவது, அது கதைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். ஆகவே இந்த இடத்துல அந்த கூட்டத்தை சரியான முறையில வழி நடத்துகின்ற அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கின்ற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் விட்ட தவறின் காரணமாகத்தான் இந்த கூட்டத்திலே குளறுபடிகள் இடம்பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் உறுதிப்பட தெரிவித்திருக்கிறார்.
முடிந்தது. உங்களால கவலை வழி அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்? நீங்க தாராளமா
இல்ல கொஞ்சம்.
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமையவில்லை.
இப்ப இந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் இளங்குமரன் அவர்களும் பேசிய விடயங்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரத்தில் அவர்கள் சார்பானவர்கள் அல்லது அந்த கட்சி சார்பானவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை கூட முன்வைக்கலாம். எப்படியாக இருந்த போதிலும் உண்மையை சொல்ல வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறது, உண்மையின் பக்கமாக பேச வேண்டிய அந்த பொறுப்பு இருக்கிறது. எவர் தவறிழைத்தாலும் அது தவறாகத்தான் பார்க்கப்படும். ஆகவே இதுல ஒருத்தர் சார்பாக அல்லது இன்னொருத்தருக்கு எதிராக கூறுவது என்பது அது ஒரு பக்க சார்பான ஊடகமாக அல்லது பக்க சார்பான தொகுப்பாக இருக்கும். ஆகவே நல்லது செய்திருக்கின்ற இடத்திலே அவர் அது ராமநாதன் அர்ஜுனாக இருக்கலாம், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனாகவும் இருக்கலாம், இளங்குமரனாகவும் இருக்கலாம், அதே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களாகவும் இருக்கலாம். அவர்கள் நல்லது செய்கின்ற இடத்திலே அவர்களை பாராட்ட வேண்டியது ஒரு பொதுவான கடமையாக இருக்கிறது அல்லது ஒவ்வொரு ஊடகங்களுடைய தார்மீக பொறுப்பாகவும் இருக்கிறது. அந்த இடத்துல அவர்கள் தவறு இழைக்கின்ற பொழுது, அவர்கள் மக்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பொழுது அல்லது மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்து பேச வேண்டிய இடத்திலே அரசியல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்பதோடு அந்த பிரச்சனையை அல்லது அவர்கள் விட்ட தவறை சுட்டிக்காட்ட வேண்டிய அந்த பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த ரீதியில் தான் இந்த இடத்திலே அவர்கள் இழைத்த அந்த தவறு என்பது சுட்டிக்காட்டப்படுகிறது.
அடே நான் அந்த அவர் சரியா?
வார்த்தையை பாருங்க எப்படி வந்து, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர். அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்க கன்சார்ட்ல இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாநிலத்தை ஆள பண்ற கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
ஆகவே இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுடைய நலன் சார்ந்து மக்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய வேண்டும், இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக அந்த கூட்டத்திலே பேசப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இதனை விடுத்து வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சொல்கிறார், இளங்குமரனை பார்த்து நீங்கள் மணல் கடத்தலில் ஈடுபட்டவர் என்கிறார். இளங்குமரன் அவர்கள் சொல்கிறார் அர்ஜுனா அவர்களை பார்த்து நீங்கள் பெண்களிடம் சிறுவயதிலே அடி வாங்கியவர்கள் என்கிறார். நிச்சயமாக இந்த விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே மக்கள் பிரதிநிதிகளின் சொல்லப்படுபவர்கள் இந்த இடத்திலே இப்படியான வார்த்தைகளை விநியோகிப்பது என்பது ஜீர்ணிக்க முடியாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் எப்படி மக்களை தலைமை தாங்க போகிறார்கள்? இவர்களால் எங்களுடைய மக்களுக்கு எப்படி அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியும் என்கிற சந்தேகம் எல்லாம் இந்த இடத்துல எழுகிறது. ஏன்னு சொன்னால் இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசி தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை பூதாகரப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் மட்டுமல்ல, இது நிராகரிக்கப்பட வேண்டிய விடயமாகவும் இருக்கிறது. இந்த இடத்தில்தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கின்ற இந்த காலப்பகுதியில அரசியல் நாடகம் அரங்கேற்றப்படுகிறதா என்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இதுல காண்பித்த அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த வீடியோ அத்தனையும் இவர்கள் எப்படி செயற்பட்டிருக்கிறார்கள், இவர்களுடைய செயற்பாடு எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டியது அல்லது அதற்கான நீதியை வழங்குபவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.